என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் மாமல்லபுரம் நகர செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் மாமல்லபுரம் நகர செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளர் we. Tamilmani தலைமையில் நடைபெற்றது. பேரூராட்சி தலைவர் யுவராஜ், மாமல்லபுரம் நகராட்சி செயலாளர் விஸ்வநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாவட்ட கவுன்சிலர் RK Ramesh ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான அன்பரசன் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். முன்னதாக திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியம் மற்றும் மாமல்லபுரம் நகரம் பகுதியில் மறைந்த கழகத்தினருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திய பிறகு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. வருகின்ற 11ஆம் தேதி மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் நடைபெறும் சென்னை விழுப்புரம் மண்டலத்தில் உள்ள 49 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 1,80,000 வாகனநிலை முகவர்கள், BLC, PTA, BYO உள்ளிட்ட அனைவரும் சந்திக்கும் மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டில் கழக முதல்வர், கழக தலைவர் தளபதியார் பங்கேற்று வாகனநிலை முகவர்கள் உட்பட அனைவருக்கும் வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றவுள்ளார். அதனால் கழகத்தினர் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நமது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. ஆகையால் கழகத்தினர் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
இப்போ இருக்கிற போர் யார் யாருக்குன்னா இந்திக்கும் தமிழுக்கும் தான். இந்த தமிழ் ஜெயிக்கணும்னா நம்ம வந்து தொடர்ந்து போராட வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு
நியமித்திருக்கிறோம். அது இல்லாமல் அந்த 100 பேருக்கு ஒரு ஆள் என்று நியமித்திருக்கிறோம். இவைகளை எல்லாம் சேர்ந்தால் நிச்சயமாக நம்முடைய மாவட்ட செயலாளர் எதிர்பார்க்கின்ற அந்த 5000 பேருக்கு மேல் சேர்ந்துவிடும். எனவே அது மட்டுமல்ல, இளைஞர் அணிக்கு இன்றைக்கு புதிதாக அதிகமாக பேர் வந்திருக்கிறார்கள். இளைஞர் அணியை சேர்ந்த தம்பிமார்கள் இந்த கூட்டத்திற்கு மிகவும் சிரமப்பட்டு நம்முடைய கூட்டத்தை இன்றைக்கு
எந்த விதமான பிரச்சனைகளை இல்லை என்ற கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நமக்கு வேண்டுமானால் சில ஊருக்குள்ளே கூடிய மட்டும் இங்கே யுவராஜ் அவர்கள் சொன்னதைப் போல மக்களுடைய அடிப்படை தேவையான குடிநீர்.
முன்னோடிகளே, இயக்கத்தினுடைய ஆணிவேராக இருக்கிற கிளைக்கழக செயலாளர்களே மற்றும் நிர்வாகிகளே, ஒன்றிய கழக பிரதிநிதிகளே, என்ன என்பதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மண்டலம், விழுப்புரம் மண்டலம் 49 தொகுதி. இந்த 49 தொகுதியில் இருக்கிற வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள், இந்த தகவல் தொழில்நுட்பத்துக்கு ஒரு ஆள் போட்டோம் அவங்க, இளைஞர்னு ஒருத்தர் போட்டோம் அவங்க. ஆக ஒரு பூத்துக்கு 13 பேர் நிச்சயமா வர வேண்டியது இருக்கும். ஆக 80,000 பேர் 11ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறுகிற அந்த மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள். நம்ம மாவட்டத்தில் மட்டும் 33,000 பேர் வருது. நம்ம 6 தொகுதியில 33,000 பேர் வருது. இந்த நகராட்சியில, அதாவது ஒன்றியத்தில் 88 பூத்து 1144 பேர். மாமல்லபுரத்தை 14 பூத்து 182 பேர். திருக்கழுக்குன்றம் பேரூர்ல 28 பூத்து 364 பேர். 1690 பேர் உண்மையான அந்த வாக்குச்சாவடி நிலையில் போவார்கள். வாக்குச்சாவடியில் இருக்கிற உறுப்பினர்கள், இந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளவு பேர் வராங்க. காலையில் போகும்போது பார்த்துட்டு போனாங்க வேலை நடக்கிறது. அதனால நம்ம ஒன்றியத்தில் பக்கம் நம்ம ஊர்ல நடக்குது, குறிப்பா உங்க தொகுதியில் நடக்குது, உங்க தொகுதியில் நடக்குது. உங்க தொகுதியிலே நடைபெறுகிற இந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் அனைவரும் கலந்து கொள்ளணும். அதான் ரொம்ப முக்கியம். வந்து நம்ம தொகுதியில் நடைபெறுகிற, நம்ம ஒன்றியத்தில், நம்ம பகுதியில் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சியை நம்முடைய தோழர்கள், நிர்வாக பொறுப்பில் இருக்கிற பெருமளவில் கலந்து கொண்டு அந்த மாநாட்டினை நீங்கள் சிறப்பித்தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேரத்தோடு வரணும், அதான் முக்கியம். 10 பூத்துக்கு ஒரு ஆளை பொறுப்பாளர் போடுறது பாருங்க. அவங்க 10 10 பூத்துக்கு போய் அந்த கூட்டத்தை கூட்டுங்க. 10 பூத்துல இருக்கிற அந்த 100 பேர் 120 பேர் இருப்பாங்கல்ல, அவரை கூட்டி ஒரு ஆண்ட்ரிட் போட்டு தலைவர் 11ஆம் தேதி வராரு, நாங்க வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் முடிஞ்ச உடனே அடுத்த மார்ச் மாசம் 10ஆம் தேதி திருச்சியில 8ஆம் தேதி மிகப்பெரிய மாநாடு நடக்குது. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய அந்த மாநாடு திருச்சி நடைபெறுகிறது. அதுக்கு நம்ம போறோம். ரொம்ப கூட்டணி பலமாங்கிற மாதிரி தெரியும். இந்த கை தூக்கிட்டு இருந்தாங்க மதுரை யார் யாரா சொல்லு, கூட்டணியே வைக்க மாட்டேன்னாரு. இப்ப 30 ஏறினாரு. அது பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் அமமுக தலைவர். எதிரிகளை வீழ்த்துவோம், அதுக்காக நடைபெறுகிற மாநாடு தான் 11ஆம் தேதி மாநாடு. இந்த ஒன்றியத்திலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து
அதுபோல இன்றைக்கு இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது என்பதை அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக அந்த வாக்கு எல்லாரும் இந்த படி வழியா போவாங்க, எல்லாரும் சாப்பாடு வாங்கிக்கலாம். இந்த படி வழியா உள்ள மாவட்டத்தினுடைய பொருளாளர் மாமல்லபுரம் நகர செயலாளர் நண்பர் விஸ்வநாதன் அவர்களே, நம்முடைய தொகுதியினுடைய பார்வையாளர் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் தம்பி யுவராஜ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் நண்பர் செல்வம் அவர்களே, உறுப்பினர் ஆர்.கே. ரமேஷ் அவர்களே, ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் நண்பர் பச்சையப்பன் அவர்களே, ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.